இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில், இந்த வேளையில கூட, இந்த மாதத்துல சமாதான மாதம் என்கிற தலைப்பின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவதனால கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். இந்த நாளில் கூட எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவார் என்பதே. அல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய முகத்தின் மேல், நம்முடைய ஒவ்வொரு முகத்தின் மேலும் பிரகாச பிரகாச பண்ணி நம்மை பிரகாசிக்க பண்ணுவது மாத்திரமல்ல, நம்மேல அவர் சமாதானத்தை கட்டளையிடுவாராக. ஒருவேளை சமாதானம் இழந்து போயிருக்கிற நமக்கு, நம்முடைய வாழ்க்கையில சோர்ந்து போயிருக்கிற நமக்கு, நம்முடைய முகங்கள் பிரகாசிக்கும் இல்லாதபடி நம்முடைய அகத்தின் அழகு முகத்தில் தெரிவது போல, அந்த சமாதானத்தை இழந்து போயிருக்கிற நம்முடைய உள்ளத்துல காணப்படாத சமாதானம் அகத்தின் வழியாய் தெரியப்படும் பொழுது கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மேல பிரசன்னமாக்கி நமக்கு சமாதானத்தை அவர் கட்டளையிடுவது நிச்சயம். அதனால நல்ல வெளிப்படையாய் நம்முடைய முகத்துல தெரிவதை அவர் சமாதானத்தை இழந்து போய் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நல்ல சமாதானத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அந்த சமாதானத்தை நமக்கு கட்டளையிடுவாராக. அவ்வண்ணமாக இந்த நாள்ல, இந்த வேளையில இந்த வார்த்தை வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யும். நீங்கள் விசுவாசிங்க. ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, உம்முடைய முகத்தை எங்க மேல பிரசன்னமாக்கி எங்களுக்கு சமாதானத்தை நீங்க கட்டளையிடுகிற தேவன். எங்களுடைய சமாதானம் இல்லாம எங்க வாழ்க்கையில நாங்கள் இருந்திருப்பதை அந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரிவது போல எங்க முகத்தில் ஆண்டவர் உம்முடைய பிரகாசத்தை ஆண்டவரை வெளிப்படுத்தி ஒரு சமாதானத்தை எங்களுக்கு கட்டளையிடப்படுவதற்காக நன்றி. நீங்க பொறுப்பெடுத்து பெரிய காரியங்களை வாய்க்க பண்ணி ஒரு பெரிய மாற்றம் எங்களுடைய வாழ்க்கையில நிற நிறைவேற்ற கிருபை செய்யும். நீங்களே பொறுப்பெடுத்து இந்த நாள் முழுவதும் எங்களுடைய முகத்துல சமாதானத்தை ஆண்டவர் உம்முடைய பிரசன்னத்தையும் அதே போல ஆண்டவர் எங்க வாழ்க்கையில சமாதானத்தையும் கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.